இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு நுழைறதுக்கு முன்னாடி மிக தெளிவாக முடிவு பண்ணுங்க புதிய மனிதனாக புதிய நபராக புதிய உயிராக புதிய சக்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் நுழைகின்றேன் உங்களுடைய பலம் தைரியம் ஸ்ரத்தை உத்வேகம் மோட்டிவேஷன் இன்ஸ்பிரேஷன் அதை டிசிப்ளினா கன்வெர்ட் பண்ற சக்தி இது எல்லாமே உங்களுடைய சொத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அதான் உங்களுடைய அசட்டு இல்லையா இந்த புது வாழ்க்கைங்கிறது நீங்க எடுக்கிற டெசிஷன் சாய்ஸ் இட் டசன் கம் பை சான்ஸ் அப்படியே சும்மா ஏதோ காத்து வாக்கில் வந்துடும்னா நினைக்காதீங்க வெறும் பணத்தால் லாட்ரியால் எல்லாம் முன்னுக்கு வந்தவன் எவனும் கிடையாதுங்க லாட்ரி என்ன ஒரு சில ஆண்டுகள் வறுமையை வேணா தள்ளி போடலாம் அவ்வளவுதான் அந்த ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளே இதெல்லாம் ஒழிச்சிட்டு திரும்ப அதே மாதிரி ரோட்ல நிற்பீங்க அதான் உண்மை நீங்கள் மாறவில்லை என்றால் சூழ்நிலை எதுவுமே உங்களை மாற்றி விடாது அது மட்டும் இல்லாமல் அந்த சான்ஸ்ல புழுக்கில் ஆற்றீங்களா எத்தனை பேரு நியூஸ்ல படிக்கிற மாதிரி எங்கேயோ ஒன்னு சும்மா அந்த எங்கேயோ ஒன்னா இருக்கிற சான்ஸ்ல அப்படியே உங்க லைஃப் மேல உங்க தலை மேல எல்லாம் வந்து உட்காருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க என்ன என்ன மடத்தனம் இதெல்லாம் உங்கள பல பேர் இந்த சான்ஸுக்காக அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது வாழ்க்கையை உருவாக்குபவன் தான் வெற்றி அடைகின்றான் டெலிபரேட்டான டெசிஷன் எடுத்து உறுதியான முடிவுகள் எடுத்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் இஸ் அ முடிவு பண்றவன் அவன்தான் வெற்றி அடைகிறான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இஸ் அ சாய்ஸ் அண்ட் ஆர்கனைஸ்ட் டிசிப்ளின் அதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சாதனை பாவம் மயக்கமா இருக்கோ தூக்கமா இருக்கோ எரிச்சலா இருக்கோ தலையில பிரம்ம முகூர்த்தமான ஆலாரம் அடிக்கணும் அலாரத்தை நீங்க அடிக்க முடியாத தூரத்தில் அலாரம் இருக்கணும் எந்திரிச்சு முகம் கழுவிட்டு தான் அலாரத்தை நிறுத்தவே முடியணும் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க அலாரத்தை லவுடா பாத்ரூம்ல வச்சிருங்க எந்திரிச்சு முகம் கழுவிட்டு தான் அலாரத்தையே தொட முடியணும் வச்சுக்கோங்க எந்திரிச்சாகணும் யோகா பண்ணி ஆகணும் காலையில் எழுந்திரிச்சிங்கயா எனர்ஜி டு ஜெனரேட்டட் அப்படியே ஏதோ அது தானாக வரும் அப்படியே பெட்ல படுத்துட்டு இருக்கிறது இல்லை தானா தருகிற மட்டும்தான் வரும் வேற எதுவும் வராது

ஆன்மீகவாதினாலே அன் அட்டெண்டட் பாடி அப்படியே இருக்கிறதுன்ற ஒரு மிகப்பெரிய தவறான தருத்திரம் பாடிக்குள்ளே எப்படி பெருமான் வசிப்பார் வெளிப்படுவார் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்றாரு உடம்பை உதாசீனப்படுத்தாது உடம்பின் உள் உருபொருள் கண்டேன் உடம்பினுக்குள்ளே பெருமான் இருப்பதை கண்டேன் அதனால் உடம்பை முறையாக காக்கின்றேன் அன் அட்டண்டட் பாடிக்கும் சனாதன இந்து தர்மத்தோட ஆன்மீக மெய்யல் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க சம்திங் இஸ் வித் அண்டர்ஸ்டாண்டிங் நான் இன்வால்வ் ஸ்டைல் சனாதன தர்மத்தோட எந்த சம்பிரதாயத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை யோகாமும் பிராணாயாமமும் தியானமும் சகல சம்பிரதாயங்களுக்கும் பிரதானம் இது மொத்தத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த மடங்கள் இது எல்லாத்தோட அடி படையான ஒரு விஷயம் அனைத்து சம்பிரதாயங்களிலும் சைவம் வைஷ்ணவம் சாக்தம் சகல சம்பிரதாயங்களிலும் அத்வைத்தம் சுத்தாத்வைதம் விசிஷ்டாத்வைதம் துவைத்தம் சகல சம்பிரதாயங்களிலும் டிசிப்ளின்டு வாழ்க்கை சரியா பாதம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது தவிர்க்கவே கூடாதது தவிர்க்க இயலாதது அன்ட் பாடியும் சனாதன இந்து தர்மத்துக்கும் எந்த விதத்திலும் தொடர்பு கிடையாது ஒரு சனாதன இந்து தர்மத்தை வாழ்கின்ற ஒரு நபர் சனாதன இந்து தர்மத்தில் மதிக்கப்படுகின்ற ஒரு நபர் ஆன்மீக தலைவர்னா அன் அட்டெண்டட் பாடியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிம்பம் மிகப்பெரிய தவறு பருத்து பெருத்து அன் அட்டெண்டடா நிச்சயமாக சனாதன இந்து தர்மம் இந்த அன்அட்டண்டட் பாடி அன்அட்டண்டட் லைஃப் ஸ்டைலை எங்கும் சொல்லவில்லை அதை கடுமையாக சாடுகின்றது உடல் மனம் அனைத்திலும் ஆழ்ந்து இன்வால்வ் ஆகணும் கான்சியஸ கட்டமைக்க வேண்டும் பெருமா அந்த நாலு பாதம் சொல்றாரு அவரை அடைவதற்கான வழியா சரியை கிரியை யோகம் ஞானம்னு இதுல கான்ஷியஸ் டிசிப்ளின்டு லைஃப் ஸ்டைல் சரியா பாதத்தை ஒரு வழியாகவே காட்டுகின்றார் என்னை பொறுத்தவரை கிரியாபாதம் யோகபாதம் ஞானபாதம் என்றும் நான்கு வழியாக செல்பவர்களுக்கும் கூட சரியாபாதம் தவிர்க்க முடியாதது கட்டாயமானது அடிப்படை தேவை கம்பல்சரி மாற்ற முடியாதது கான்சியஸ் டிசிப்ளின்டு லைஃப் ஸ்டைல் கான்சியஸ் ஞானத்தை அடிப்படையாக வைத்த ஒழுக்கத்தினால் உருவான வாழ்க்கை முறை ஏன் நீங்கள் எடுக்கிற சாய்ஸஸ் மேட்டர்ஸ்ங்கய்யா நீங்க எடுக்கிற டெசிஷன்ஸ் மேட்டர்ஸ் டெசிஷன் எடுக்காம இருக்கிறதும் இன்னொரு டெசிஷன் தான் புரிஞ்சுக்கோங்க அப்படியே இருக்க போகுது ஏதோ பெருமை கிடையாது நானும் யோகா பண்ணலான்னு நினைக்கிறேன் சாமி ஜிம்முக்கு போகலான்னு நினைக்கிறேன் சாமி வாக்கிங் ஆகுது நினைக்கிறேன் சாமி எங்க சாமியும் முடியுது டயர்டா இருக்கு தூங்கிறேன் அப்ப செத்துரு அட்லீஸ்ட் இன்னொரு உடம்பு எடுத்து இன்னொரு பெறப்படுத்து ஏதாவது ஒரு முன்னேற்றமாவது வரும் சோத்துக்கு பஞ்சம் மரணத்தை விட ஒவ்வொரு முடிவும் வாழ்க்கையின் பலம் சுதந்திரம் பலத்தோடும் சுதந்திரத்தோடும் சக்தியோடும் தெளிவோடும் வெற்றியோடும் வாழுங்கள் அதுதான் ஐயா சனாதன இந்து தர்மம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம் வெற்றி தைரியம் சக்தி தன் மீது தான் வைத்திருக்கும் நம்பிக்கை தவம் பலம் சகல ஞானத்தோடும் சர்வஞ்சத்துவத்தோடும் சகல வெற்றிகளோடும் வாழ்வது எப்ப பார்த்தாலும் தருதரம் முடிச்ச மாதிரி வெற்றின்னா பணம் மட்டும்தான் லூசுத்தனமா பைத்தியம் முடிச்ச மாதிரி சிந்தனை பண்றதை நிறுத்திட்டு உடல் நிலை அதில் வெற்றியை பலமான உடலாக உங்களை உங்கள் உடலை யோக சரீரமாக மாற்றும் மனம் உயர்ந்த நிலை மனமாக மாற்றுங்கள் இதையெல்லாம் துவங்குங்கள் பொருளாதார வெற்றி உங்க பின்னாடி ஓடி வருங்கய்யா என்னுடைய மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமாங்கய்யா என்லை கான்சியஸ் டிசிப்ளின்டு லைஃப்ங்கய்யா அதான் என்னுடைய பலம் மீதி எல்லாம் தானா பின்னாடி வரும் இன்று உங்கள் புது வாழ்க்கை துவங்குகிறது ஜனவரி ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களை தயார்படுத்திக்கிறது ஏன்னா அதை தயார்படுத்திக்கிறதுக்கு முதல் ஒரு ஸ்டெப் எடுத்து ஒரு நாள் ஃபெயில் ஆகி ஒரு ஒரு நாள் திரும்ப வந்து இந்த மாதிரி அதெல்லாம் நடந்தாலும் நீங்க உங்களை கைவிட்டாம பலவீனப்பட்டாம மனசு விட்டாம இருக்கிறது தயார்படுத்திக்கிறதுக்கு இந்த இழந்து ஆரம்பிங்க இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றியாக புது வாழ்க்கையாக உங்களுக்கு மலரும் நான் உறுதியளிக்கின்றேன் சூஸ் வைஸ்லி லிவ் இன்டென்ஸ்லி Watch as everything சேஞ்சஸ் through கான்ஷியஸ் டெசிஷன் அண்ட் ஆக்ஷன் ஞானத்தோடு தேர்ந்தெடுங்கள் ஞானத்தோடு முடிவெடுங்கள் ஸ்ரத்தையோடு செயல்படுங்கள் ஞானத்தில் அமைக்கப்பட்ட ஒழுக்கத்தோடு இயங்குங்கள் புதிய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை புது வருடத்தோடு சேர்ந்து வரும் வரும் புது வருஷமாக மட்டும் இல்லாமல் புது வாழ்க்கையே வரும் ஏன் அல்டிமேட்டாக புரிஞ்சுக்கோங்க ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி சிக்ஸு உங்களை டிஃபைன் பண்ணாது உங்களை மாற்றாது நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் நீங்கள் செய்கிற செயல்களும் தான் உங்களை பற்றி டிஃபைன் பண்ணும் நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணும் உங்கள் வாழ்க்கையோட வெற்றியை முடிவு பண்ணும் உங்களை முடிவு பண்ணும் முழுமையாக கான்ஷியஸாக வாழுங்க உங்களுக்கு தொடர்ந்து கண்டினியூஸ் சப்போர்ட்டுக்காக தான் இந்த ஆஸ் நித்யானந்தா உருவாக்கியிருக்கேன் ஆஸ் நித்தியானந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சினாலும் சொல்லுகின்ற இந்த சத்தியங்கள்ல என்ன புரியல என்ன பிரச்சனைனாலும் கேளுங்க காலையில எந்திரிக்கிறது என்ன பண்ணலாம் கேளுங்க உங்களுடைய மாதிரி உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய இருப்பிற்கு ஏற்ற மாதிரி தீர்வுகளை கொடுக்கும் எந்த துறையில் எடுத்தால் அந்த துறையில் அதற்கான சாஸ்திரப் பிரமாணம் ஆப்த பிரமாணம் ஆத்ம பிரமாணம் மற்றும் அதை மற்றவர்களுக்கு கொடுத்து அது செயல்பட்டு இதனால் வந்த அனுபவம் அனுபூதி அறிவு இதை அனைத்தையும் தொகுத்து பகுத்துதான் இந்த ஆஸ் மூலமா உங்களுக்கு கொடுத்திருக்கேன் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ